கடந்த வருடம் இந்த இடத்துக்கு வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா இது முழுக்க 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 சீமை கருவேல மரம் ஒரு காட்டுக்குள்ளே கழிவுநீர் பாதையில் தான் அந்த சிவலிங்கம் வந்து இருந்தது. இன்றைக்கி எந்த ஒரு அசுத்தமுமே இங்கே கிடையாதுங்க. அதுக்கு தான் ஒரு கோயில் நல்ல முறையில் செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த இடம் வந்து தூய்மையாக மாறிடும், நல்ல முறையில் இருக்குன்றது இதுதான் உதாரணம். இந்த இடம் எந்த அளவுக்கு அருமையாக மாறிடுச்சுன்றதை நீங்கள் வந்து பாருங்கள், தெரியும். இந்த சிவலிங்கம் இன்றைக்கி நல்ல முறையில் பிரதிஷ்டை பண்ணி நல்ல முறையில் பூஜை செய்யப்பட்டுருக்குன்றதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த காணொலி. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அற்புதமான சிவலிங்கம். நீங்கள் நேரில் வந்து உங்கள் கைப்பட தொட்டு கூட பூஜை பண்ணலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ அருமையாக ரொம்ப பக்கத்தில் நெருங்கி வந்துட்ட இறைவன் நம்ம பக்கத்தில் நெருங்கி வந்த மாதிரி ஒரு உணர்வு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக அந்த உணர்வு உங்களுக்கும் வேணுன்றது தான் நாங்கள் விரும்பிக்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் வெட்டிக்காட்டிலேருந்து சில்லாத்தூர் போகிற வழியில் ஐயனார் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. நிச்சயம் வந்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நன்றி. வாழ்க தமிழி.